ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மார்ச் மாசத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலா ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம் நற்பலன்கள் சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியா போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையில அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லது, ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டா அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போ இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமா எல்லா வகையிலும் மார்ச் மாசத்துல நம்மளுடைய அன்பர்கள், அது இங்க எந்த நிலைகள் இருந்தாலும், ஒரு அர முக்கியமா அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம வந்து சாஞ்சு பேசுறது, எந்த பக்கம் சப்போர்ட்டா நாம இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலகம் உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அப்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாசத்துல ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பா ஃபேமிலி சப்ஜெக்ட்ல, கணவன் மனைவி சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சூரியன் அங்க ராகு, சூரியன் ராகு, அதே போல இங்க செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க.
சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க. அப்ப ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல நல்ல உயர்ந்த பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்துல நல்ல பதவிகள்ல இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடா அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்க பாருங்க, சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையா கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்க ஏற்படுகிறது. அப்ப செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்துல. செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்ப என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸ், நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம உள்ள போய் பார்க்க போறோம். அப்ப இந்த மார்ச் மாசத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்துல குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோட விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு சூரியன் புதன். இந்த நாலே நாலு இடங்கள்ல மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதுல இரண்டு வீடுகள்ல மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. இதுவரையிலும் நேற்று அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமா தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்ய போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள். மீனராசி என்பர்களே, இந்த மாதம் மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாசமாக அமைகிறது. நான் சொன்னேன், காம்பினேஷன்ஸ்லாம் சரியில்லை, அதாவது பிளானட்ஸுடைய காம்பினேஷன் சரியில்லை, கிரக அமைப்புகள் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை, பகை கிரகங்கள்லாம் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கு, அதுவும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் காலபுருஷனுக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல நிறைய கிரகங்கள் பிளானட்ஸ் வந்து பகை கிரகங்களாக ஒன்று கூடுது. அப்போ இது உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம்னு சொன்னேன். அப்போ மீனராசி என்பவர்களே, உங்க ராசியில ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு அவரோட ஆறாம் அதிபதி, நீங்க மீன ராசியானாலும் மீன லக்னமானாலும் உங்க ராசிநாதனோடு உங்க ராசியில ஆறாம் அதிபதி ஒன்றிணைகிறார். யாருங்க? சூரியன் உள்ள வர்றார். அவர் பதினஞ்சு நாள் இருக்கிறார், அதெல்லாம் அங்க காரணம் காரணம் இல்லை. ஆனா பொதுவா சூரியன் ராகு தொடர்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காம்பினேஷன். இந்த சூரியன் ராகு ஒரு சில நேரங்கள்ல மிகப்பெரிய லாபத்தை ஈட்டு கொடுத்துரும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்துரும், மிகவும் ஒரு உயர்ந்த ஒரு குடியரசுத் தலைவராக கூட உட்கார வச்சிரும். இப்ப கூட நம்ம மாண்புமிகு அந்த ஜனாதிபதி முர்மு அவர்கள் அந்த சூரியன் ராகு காம்பினேஷன் தான். எங்கேயோ கடை நிலையில இருக்கக்கூடிய ஒருவரை நம்முடைய நாட்டின் உயர்ந்த பதவி, அந்த பதவியில கொண்டு போய் ஒருத்தரை உட்கார வைக்கிறதுனா அதுக்கு சூரியன் ராகு காம்பினேஷன் தான் அர்த்தம். அவர் சற்றும் எதிர்பார்க்காத வகையில உயர்ந்த பதவிகள் இதெல்லாம் அந்த சூரியன் ராகு கொடுப்பாங்க. அப்ப மீன ராசி என்பர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு சாதாரணமாக ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, டக்குன்னு அந்த டைம் நீ போய் கல்லால போய் கல்லால உட்கார அப்படின்லாம், புரியுதுங்களா? நீங்கள் ஒரு சப்ளையர் பார்த்துருக்கீங்க, அங்கே போய் சூப்பர்வைசர் பாடுறா அப்படின்லாம். ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்க, நீ இனிமேல் நாளைக்கு சூப்பர்வைஸ் பாரு, அவனுக்கு என்னன்னு கவனி கொஞ்சம் அப்படின்வாங்க. ப்ரொடக்ஷன் கவனிக்க சொல்லலாம், சூப்பர்வைஸ் பண்ண சொல்லலாம், குவாலிட்டி மேனேஜராக போட சொல்லலாம். அல்லது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ண கிளர்க்காக இருக்கீங்க, உங்களை அப்படியே ஒரு ப்ரமோஷன் கொடுத்து மேனேஜராக மாற்றலாம். அப்போ நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் எதிர்பார்க்காத பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி நண்பர்களே, எதிர்பார்க்காத அந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைச்சிடும். நான் சொன்னேன், லாஸ்ட்ல அடியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கடைநிலை ஊழியருக்கு கூட மிகப்பெரிய கோபுரத்தில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ இது யாருக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க. அதே போல் ப்ரைவேட் ஜாப்லேயும் ஒரு நல்ல ரேங்க்ல இருக்கீங்க, இப்போ ஒரு ஜிஎம்மாக இருக்கீங்க, அடுத்தது நான் வந்து ஒரு ப்ரமோஷன் வரணும் சார், எனக்கு எனக்கு ப்ரமோஷன் வருமா, அவங்களாம் இந்த இந்த கொஸ்டினை கேட்கலாம். அப்போ நீங்களாம் உங்கள் பர்த் சார்ட்டை செக் பண்ணிக்கலாம். நீங்களாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இது எனக்கு நடக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பூஜையை பண்ணலாம்.
அப்ப எதிர்பார்க்காத வகையில் பெரிய பெரிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் மீனராசி அன்பர்களே. அதே போல அரசியல்ல இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா அந்த பதவின்னு சொல்லும்போது அது முதல்ல யாருக்கு பொருந்தோம்னா அரசியலுக்கு தான் பொருந்தும். அந்த அரசியலுக்கு யாரு காரகன்னா சூரியன், அவரு அங்க இருக்கார். அப்போ அப்போ அரசியலை சார்ந்த மீன ராசி அன்பர்களே, அரசியலை பொறுத்தவரையில மீனராசி அன்பர்களே நல்ல பதவிகள், நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. சற்றும் எதிர்பார்க்காத வகையில ஒரு உயர்ந்த போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல மாற்றங்கள் நிகழப்போகுது. ஒருவேளை இடமாற்றங்கள் கூட அமையும். எனக்கு இங்க வந்து சரியா அமையல சார், எனக்கு இங்க சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு காலைல கூட நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன், சாமி இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சரிங்க சார், நீங்க இடம் மாறுறதுனா இடம் மாறிக்கலாம், அதுக்கான கால நேரங்கள் வருது. அங்க போனா ஒரு அங்கீகாரம் கிடைக்குமானா தாராளமா நீங்க மா அப்போ இடமாற்றத்துக்கான காலம் வருது. அப்போ அரசியலை பொறுத்தவரை இடமாற்றம், நிறைய இடமாற்றங்கள், இங்கிருந்து அங்க போறது, அங்க இருந்து இங்க வர்றது, நிறைய ஜம்பிங், அந்த அரசியலா நிறைய இடமாற்றங்கள் அமைய போகுது. போற இடங்கள்ல நல்லா சிறப்பாகவே இருக்கும். போற இடங்கள்ல நல்லா மதிப்பு மரியாதை இருக்கும். பட் உங்களுடைய செல்வாக்கை நீங்க அங்க காமிச்சே ஆகணும். நான் யாரு அப்படிங்கிற உங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய தருணம் இது மீன ராசி அன்பர்களே. நீங்க எதுவாக இருந்தாலும், ஒரு பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஹோட்டலாக இருக்கலாம், அல்லது மார்க்கெட்டில் ஒரு கடை வச்சுருக்கலாம், உங்களை நம்பி ஏதோ ஒரு விஷயம் செய்யலாம். குடும்பமாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். மனைவியை நம்பி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது நீ பார்த்துக்கணும்னு விட்டு போகலாம். அந்த மனைவி என்ன பண்ணுங்க, நம்பிக்கையாக அந்த வேலையை செஞ்சு காமிக்கணும். பாருங்க, நான் பொறுப்பாக இருந்தேன், நான் ரெஸ்பான்சிபிளாக இருந்தேன், செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு உங்க உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய தருணமாக இந்த மாதம் அமைகிறது மீனராசி அன்பர்களே. அப்ப இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நிறைய செலவீனங்கள் அதிகரிக்கும் மீனராசி அன்பர்கள். ஏன் உங்களுக்கு செலவு வருது அப்படின்னு கேட்டாக்கா, பன்னெண்டுல இருக்கக்கூடிய இரண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருங்க? இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன், முழு சுபராக வரக்கூடியவன். மீன ராசி ஆனாலும் மீன லக்னமானாலும் முழு சுபராக வரக்கூடியவர் யாருங்க?
இது ரெண்டு போட்டிருக்கு.
செவ்வாய் பகவான். இரண்டு ஒன்பது கூடியவன், எல்லா செல்வத்துக்கும் எல்லா பாக்கியத்திற்கும் அதிபதி.
இது ஓரளவு வந்து பெட்ரு கொஞ்சம் பெட்ரு, கொஞ்சம் காடு இருக்கும்.
அந்த இரண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பன்னெண்டுல சனி பகவானோடு மறைகின்ற பொழுது கஞ்சத்தனம் பண்ணுவார், கொடுக்கறதுக்கு கஞ்சத்தனம் பண்ணுவார்.
விலை முந்நூறுரூவா தான் அது. ட்ரை பண்ணுறேன். ஓகே.
அவ்வளோ சீக்கிரம் அவர்கிட்ட இருந்து காசு வாங்க முடியாது. அது வீட்டுக்காரர் வந்து செலவு பண்ணி அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவார். இப்போ அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வீண் விரயங்களை ஏற்படுத்துவார். அப்போ வீட்டில் குடும்பத்தில் நிறைய தேவையில்லாத வீட்டு வேலைகள் அமையலாம். வீட்டு ரிப்பேர் பண்ணுறதா இருக்கலாம், மோட்டர் ரிப்பேராக இருக்கலாம், போர் ரிப்பேராக இருக்கலாம், இபி ரிப்பேராக இருக்கலாம். அந்த மாதிரியான நிறைய வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒரு அரசியல் தலைவராக இருக்கீங்க, உங்கள் தொகுதியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ அதுக்காக கொஞ்சம் வீண் விரயமாக இருக்கும். கீழே உள்ளவங்களாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்கும். அல்லது ஒரு அரசு அதிகாரியாக இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் கீழே உள்ளவங்களை சப்போர்ட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ வீண் விரயங்கள், எதிர்பார்க்காத வீண் விரயங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமாக கம்பெனியில் ஏதாவது ஒரு மிஷின் ரிப்பேர் ஆகிடும், கம்பெனியில் ஏதாவது ஒரு இபி ஃபால்ட்டாக வரும், இல்லை ஒரு ஃபயராக இருக்கும், ஏதோ ஒரு சம்திங். அப்போ நீங்களாகவே ஒரு வீண் விரயத்தை செய்வீர்களே ஆனால் அப்போ கண்டிப்பாக மற்ற ஏற்பட இருக்கின்ற மற்ற தவறுகளை எல்லாம் நாம தடுத்து நிறுத்தி விடலாம் மீன ராசி என்பர்களே. அப்போ இரண்டு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டில் மறைவு. பன்னெண்டுல மறைஞ்சாலும் உங்களுக்கு வரக்கூடிய பணங்காசுகள் வருமானங்கள் அங்க என்னங்க கட்டாகும், கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கட்டாகும். அதோடு மட்டுமல்ல, மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன், அங்கதான் நீங்க கவனிக்கணும். மூணு எட்டுக்குடைய சுக்கிரன் அவரும் பன்னெண்டுல மறைவு. அப்ப சுக்கிரனால் என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சிறு சிறு லாபங்கள் கிடைக்கும். பெரிய ஒரு ஜாப் பண்றீங்க, ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து பண்றீங்க, ஒரு பல கோடி ரூபாய் ஒரு லாபம் கிடைக்கும்னு வச்சுக்கோமே. ப்ராஃபிட் மட்டுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் வரும் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. லாபம் மட்டுமே நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். அப்ப பெரிய பெரிய விஷயங்கள் கூட சிறு லாபத்துல முடிவடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆமா சாமி, இப்ப இப்ப நடக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா அப்படிங்க சொல்றது கரெக்டு. இப்ப மீனராசி அன்பர்கள் என்கிட்ட ரெண்டு பேர் முன்னாடி உட்காந்தாங்கன்னா அதான் சொல்லுவாங்க, சாமி நீங்க அக்யூரேட்டா சொல்றீங்க சாமி, கரெக்டா சொல்றீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்ப நடக்குது. ஏன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நான் எடுத்து பண்றேன், பட் ஆனால் ப்ராஃபிட் வந்து இப்படிதான் அமையும் போல இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பன்னெண்டுல இருக்கக்கூடிய எட்டாம் அதிபதி, பன்னெண்டுல இருக்கக்கூடிய தனாதிபதி, பன்னெண்டுல இருக்கக்கூடிய பாக்யாதிபதி, பன்னெண்டுல இருக்கக்கூடிய மூன்றாம் அதிபதி, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர சூரியன் ராகு ஒரு காரணம். இது எல்லாவற்றுக்கும் மேல உங்க ராசிக்கு ஏழுல கேது தனித்து இருக்கிறார். யார் பார்வையும் அங்க கிடைக்கல.
யாராவது ஒருத்தராவது அந்த கேதுவை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அந்த அவருடைய செயல்பாடுகள் கண்ட்ரோல்ல வரும். பட் இங்க கேதுவை கேட்பார் இல்லை, அவர் இஷ்டத்துக்கு அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அப்ப மீனராசி அன்பர்களே, எனக்கு தெரிஞ்சு நிறைய மீனராசி அன்பர்கள் தேவையில்லாத வீண் பழிகள், தேவையில்லாத அவமானங்கள், தலைகுனிவுகள், போராட்டங்கள், வாக்குவாதம், நிறைய யுத்தம், நிறைய சண்டை போடுறது. இல்லை இல்லை நான் இப்படி தான் இருப்பேன், நான் இதை தான் செய்வேன் அப்படி நிறைய யுத்தங்கள், வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இதெல்லாம் நிறைய நிறைய நம்ம ஒன்னொன்னா மீனராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல ஆரோக்கிய குறைவுகள், மீனராசி என்பவர்களே உங்க ஹெல்த்தை நீங்க ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சில புத்திசாலிகள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து நான் பத்து நாளாக மாத்திரையே போடல, எனக்கு வந்து அது ஒழுங்காக இருந்தது, இன்னைக்கு தான் நான் மாத்திரையை போட்டேன், மாத்திரை போட்டோன்னே எனக்கு வலிக்குது அப்படின்லாம் சில புத்திசாலிகள் சொல்லுவாங்க. அப்போ மீனராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்களோட டேப்லெட்ஸ் எதுவானாலும் அதை ரெகுலராக எடுத்துக்க அதை பழகிக்கணும். அலட்சியம் இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் வண்டி வாகனங்கள்லாம் சென்று வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக, சூரியன் ராகு சும்மா இருக்க மாட்டார். எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ எல்லாம் அதை கொஞ்சம் அந்த வண்டி வாகன விபத்துகளை கொஞ்சம் வீட்டிலேயே இருந்தால் கூட சரிதான், க்ளீனிங் ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பாதம், அந்த அந்த பாதத்திற்கிட்ட மூட்டு அல்லது வந்து இந்த முதுகெலும்புகள், இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம். குடும்பத்தை பொறுத்தவரையில மீன ராசி என்பர்களே சிறப்பானதாகவே அமையும். மீன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும், சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்துல வளர்ச்சி இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை மேலோங்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வீர்களே ஆனால், வளைந்து கொடுத்து செல்வீர்களே ஆனால், குறிப்பாக குடும்ப பெண்கள் குறிப்பாக குடும்ப பெண்கள் அந்த கொஞ்சம் புரி ஒரு புரிதல் இருக்குமே ஆனால், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமே ஆனால், கணவனை புரிஞ்சு நடந்துப்பீங்களே ஆனால் நிச்சயமா மகிழ்ச்சியான இல்லறம் அங்கே ஏற்படும். அப்ப உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே சமயத்தில் அந்த மன பயம், மனக்குழப்பங்கள் மற்றும் ஒரு சில இண்டிகேஷன்ஸ், அதாவது எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்டது அல்லது வைப்பு தோஷங்கள், மாந்திரீக தோஷங்கள், மா அதாவது மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான ஒரு ஃபியர்னஸ் மட்டும் உங்களுக்கு இருக்கும். ஸோ மீன ராசி என்பர்களே, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். எச்சரிக்கை தேவை என்பது தான் இந்த மார்ச் மாதம் உணர்த்துது. இப்போ நாம் சொன்ன விஷயங்களை நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதோடு மட்டுமல்ல, எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னு பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது, ஸோ என்ன ட்ரபுளில் நீங்கள் இருக்கிறீங்க, இது எப்போ கிளியர் ஆகும், இதை போல் எல்லா கேள்விகளுக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்களுடைய பர்த் சார்ட், பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான பரிகாரங்களை தெரிந்து அதை செய்வீர்களேயானால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசநேசன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.